Hello friends, Paul Mano channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் இருந்தாருங்க. அவர் வந்து ரொம்ப ஏழ்மையான ஒரு, அவர் படிப்புக்கு வந்து காசு இல்லாதனால அவர் வந்து பார்ட் டைம் ஜாப் மாதிரி விநியோக பொருட்கள்லாம் வந்து வீடு வீடாக வந்து விற்கிறது, கொண்டு போய் கொடுக்கறது, அந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தார். அப்போ என்ன பண்ணாரு, ஒரு நாள் என்ன பண்ணாரு, ரொம்ப அலைஞ்சு நிறைய வீட்டில் நிறைய பொருட்கள்லாம் விற்றுட்டு வரும்போது ரொம்ப டயர்டாகி சோர்வை ஆயிடுச்சு அவருக்கு. சோர்வையாடு ரொம்ப வந்து டயர்டாக இருந்தாலும் தண்ணி தாகமும் எடுத்துச்சு. அப்போ ஒரு வீட்டில் போயிட்டு அவர் வந்து கதவு தட்டி கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து அவர் முகத்தை பார்த்துட்டு போய் உள்ளே போய் ஒரு டம்ளர் ஃபுல்லாக நிறைய தண்ணி இல்லாமல் ஒரு டம்ளர் ஃபுல்லாக நிறைய பால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. வாங்கி குடிச்சு கடகடன்னு குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டோடனே அவர் வந்து சொல்லுவாங்க, நான் வந்து உங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல, நீங்கள் வந்து உங்கள் உடம்ப பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து சிரிச்சுட்டே அவங்க போயிடுவாங்க. சில வருஷங்கள் பிறகு வந்து இவர் வந்து ஒரு நல்ல படிப்பு முடிச்சுட்டு ஒரு மருத்துவராக வந்து ஒரு கிளினிக் வந்து வச்சிருக்காரு. அப்போ வந்து இவங்க வந்து என்ன பண்றாங்க, அந்த கிளினிக்கு வந்து இந்த பெண்மணி பால் கொடுத்தாங்க இல்லையா, அந்த பெண்மணி வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக வியாதினால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட காசு இல்லை, ரொம்ப வந்து அவங்க வந்து காசு இல்லாமல் அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கான செலவுகள் இல்லாதனால அவங்க வந்து ஒரு நாள் வந்து அந்த கிளினிக் போகிறாங்க. சரி, நம்ம டாக்டரை போய் பார்க்கலாம், எவ்வளோதான் அமௌண்ட்லாம் ஆகுதுன்னு சொல்லிட்டு. அப்போ போய் பார்க்கும்போது அவங்க ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு டாக்டரையும் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு பில் செலுத்தணும் இல்லையா, பில் செலுத்துறதுப்போ டாக்டர் வந்து ஒரு கவர் கொடுக்குறாரு. இந்த கவர்ல வந்து பார்த்த உடனே ஒரு அமௌண்ட் இருக்கு. அந்த அமௌண்ட்டை பார்த்த அந்த அமௌண்ட்டுக்கு வந்து இந்த அமௌண்ட்டோட விலை வந்து ஒரு டம்ளர் பால் சொல்லி எழுதியிருக்கு. அப்போதான் வந்து அவங்களுக்கு வந்து ஞாபகம் வருது, இவங்க நம்ம வந்து ஒரு நாள் வந்து இந்த தம்பிக்கு வந்து நம்ம இந்த உதவி செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வருது. வந்தோடனே அவங்க உடனே அப்படியே கண்ணீர் விட்டு அழுது ரொம்ப நன்றி சொல்லிட்டு அவங்க ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு என்ன தேவைகளையும் அவர் வந்து சந்திச்சாரு. இவரும் சொல்றாரு, எனக்கு வந்து அன்னைக்கு என்னால் செய்ய முடியல, ஆனால் இன்னைக்கு வந்து கடவுள் இந்த உதவியை நான் உங்களுக்கு செய்கிறேன்னு சொல்லி அவரும் சந்தோஷமா ஹாப்பியாக இருந்தார். இவங்களும் சந்தோஷமா வியாதிக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போனாங்கங்க. இந்த மாதிரி தான் பாருங்க, பைபிள்லேயும் ஒரு கதை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, யோப்பா பட்டணத்துல ஒரு சகோதரி இருக்காங்க. அவங்க பேர் வந்து தொற்காள் என்ற தபித்தாள். அவங்க வந்து ஏழ்மையானவங்களுக்கு வந்து அவங்க வந்து கையால வந்து துணி தச்சு கொடுக்கணும். அந்த காலத்துல வந்து மிஷின்லாம் இருக்காது இல்லையா. இப்போ வந்து நம்ம வந்து மிஷின்ல ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். இப்போ நான் பேசிக்காக டெய்லரிங் கற்றுக்கினா கூட வந்து தையல் அடிக்கலாம், மேல் தையல் அடிக்கிறாங்க, உள்ள ஏதாவது கிழிஞ்ச துணிகள் அப்படிலாம் தச்சு தரலாம். அப்பெல்லாம் வந்து நூல், ஊசி நூல் வச்சுதான் கையிலேயே ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி அங்க இருக்கிற கிராம மக்களுக்கு, ஏழ்மையான மக்களுக்கு வந்து அவங்க வந்து அந்த துணியை வந்து கொடுத்து உதவி பண்ணுவாங்க. இல்லை சில உதவிகள் இல்லாதவங்களுக்கு, கொஞ்சம் ஏழ்மையானவங்களுக்குலாம், ரொம்ப இதுவாக இருக்கவங்களுக்குலாம் நிறைய உதவிகள் அந்த அவங்க வந்து பண்ணி, அவங்க ஒரு சீஷி, அதனால அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்க வியாதிப்பட்டு அவங்க மரணம் அடைஞ்சிடுறாங்க. மரணம் அடைஞ்சதை வந்து அந்த ஊர் மக்கள்லாம் ரொம்ப வருத்தமா இருக்காங்க. ஏன்னா அவங்க நல்லா உதவி பண்றவங்க சடனா மரணம் அடைஞ்சிட்டாங்க. அப்போ வந்து அவங்க பேதுரு வந்து அவங்க வந்து அந்த ஊருக்கு வந்து சுவிசேஷம் சொல்றதுக்காக வந்திருக்காரு. அப்போ வந்து ரெண்டு நண்பர்கள் போயிட்டு பேதுரு அவர்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி உங்க சீஷி வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் உடனே வந்து அவர் வந்து பார்க்க வராரு. பார்க்க வந்தோடனே அங்க இருக்க மக்கள்லாம் கூடி சொல்றாங்க, அவங்க வந்து நல்லா வந்து உதவி பண்ணுவாங்க அவங்க. அப்ப நம்ம வீட்டுல கூட யாருன்னா இறந்துட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன், அவங்களோட ஃபீட்பேக் வந்து தருவாங்க. அப்பதான் சொல்லுவாங்க, அவங்க இப்படி செஞ்சாங்க, இந்த உதவிகள் செஞ்சாங்க, நல்லா செஞ்ச காரியங்கள்லாம் வந்து அந்த டைம்ல வந்து சொல்லுவாங்க.
அதெல்லாம் எடுத்துன்னு வந்து காட்டினாங்க துணியெல்லாம்.
அவங்க இந்த துணியெல்லாம் வந்து அவங்க தச்சு கொடுத்த துணியெல்லாம் எடுத்துட்டு வந்து காட்டுறாங்க அவங்க கிட்ட. இந்த மாதிரி எங்களுக்கு துணியெல்லாம் தச்சு கொடுத்தாங்க, நிறைய உதவிகள்லாம் செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது சொன்ன உடனே அவர் என்ன சொல்றாரு, நீங்க அவங்கள எல்லாரையும் வெளியில போக சொல்லிட்டு நேர் முழங்காலிட்டு அவர் வந்து ஜெபம் பண்ணிட்டு அவர் அவங்களுடைய கையை பிடிச்சி தபித்தாலே எழுந்துரு அப்படின்னு சொல்றாங்க. இது பாருங்க, ஏசப்பாவோட சீஷருக்கும் வந்து உயிர்த்தெழுற வல்லமையை கொடுத்துருக்காருங்க. அவர் சொன்ன உடனே அவங்க வந்து வந்து எழுந்துக்கிறாங்க. எழுந்தோடனே அங்க இருக்கிற ஜனங்கள்லாம் அப்படியே பார்த்து ஆச்சரியப்பட்டு பரவாயில்ல, அவங்க திரும்பி வந்தத சந்தோஷத்தை வந்து அவங்க வந்து கொண்டாடுறாங்கங்க. தம்பிக்கு அந்த சகோதரி இறக்கப்பட்டு அவங்களுக்கு உதவி பண்ணிருக்காங்க. இதுல பாருங்க, இவங்க செஞ்ச உதவினால, இவங்க இரக்கத்தினால இவங்க உயிர் பெற்றிருக்காங்கங்க. இந்த மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கையில் கூட மற்றவங்களுக்கு ஏதாவது நம்ம வந்து ஏதாவது செய்யணும்னா யாரையும் நம்ம வந்து அவங்களுக்கு என்ன ஒரு சூழ்நிலைனா நம்ம இரக்கப்பட்டு அவங்களுக்கு உதவி பண்ணணும். அந்த உதவி பண்ணும்போது சொல்லி காட்டுறதோ பின்னாடி சொல்றதோ இருக்கக்கூடாதுங்க. உண்மையா மனசுல இருந்து இரக்கப்பட்டு அவங்களுக்கு உதவி செய்யுங்க. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.